என்ன அதிசயம் பாத்தியா வாத்தியாரே?
என்னது?
நாம கூட தான் கயிறு மேல ஏறி சைக்கிள் ஓட்டுறோம். அமெரிக்காக்காரன் சந்திரன்லயே போய் கார் ஓட்டான் வாத்தியாரே.
போடா மழையா, சந்திரன்ல கார் ஓட்டினா சூரியன் சும்மா இருப்பானா? பொடரியில சொட்டேன்னு அடிச்சுடுவான்.
போட்டோ கூட வந்திருக்கு வாத்தியாரே.
போடாங்க போட்டோவில நான் இவன் போட்டோ எடுக்கும்போது எவன்டா பார்த்தான்? நான் நம்ப மாட்டேன்.
கொஞ்ச நாளா தண்ணி போடுறதுக்கு உன் கையில காசு இல்ல, அதுதான் இந்த வெறுப்பு. போதையில இருந்தா எல்லாத்தையும் நம்புவேன்.
டேய், அமெரிக்காக்காரன் சந்திரன்ல கார் ஓட்டட்டும் டிராக்டர் ஓட்டட்டும், ஒழுங்கா ஓடிக்கிட்டு இருந்த நம்ம வண்டி கொஞ்ச நாளா நின்னு போச்சா என்ன பண்ற? ஏடா இந்த குட்டிக்கு என்ன ஆச்சு? புலியா இருந்தவ பூனை மாதிரி மாறிட்டா.
வாத்தியாரே, நீ தண்ணி போட்ட உடனே பாகவதரா மாறிடுற பாரு. அதே மாதிரி ராணிக்கா தண்ணியில முழுங்கின உடனே அம்மன் சாமியா மாறிடுச்சு.
பேச்சு கூட மாறிடுச்சுடா. முன்ன எல்லாம் டாடா டாடா டாட்டான்னு மேல அடிச்ச மாதிரி பேசுவா. இப்ப என்னமோ வாங்க இருங்க உட்காருங்க கொலையறா. நானும் மூணு நாளா முட்டிய புடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கேன். இன்னைக்கு அவன் வந்தாலும் சரி வராட்டி போனாலும் சரி, நான் தொழிலுக்கு போக போறேன்.
வாத்தியாரே வாத்தியாரே, நீ போய் கூப்பிட்டு போற வாத்தியாரே, அது வரும்.
போட்டேன், நான் கூப்பிட மாட்டேன். வேணா நீ போய் கூப்பிடு.
சரி வாத்தியாரே, நான் கூப்பிடுறேன்.
வந்தா வேணாம் நான் சொல்ல போறேன்.
அக்கா, எத்தனை நாளைக்கு தான் இந்த மங்கப்பா சபதம்?
சபதமா?
இல்ல ஸ்ட்ரைக்கு. ஏங்கா வயிற்று பொழப்புக்கு வேலை செய்ய வேண்டாம்?
ஆமா செய்யணும்.
பின்ன புறப்படு.
இரு, அம்மா வரட்டும், கேட்டு சொல்றேன்.
சரி, இதோ அம்மா வந்தாச்சு.
அடடே, எல்லா துணியும் நீயே துவைச்சிட்டியாமா? ஆமாமா.
இப்ப கேளுக்கா.
அம்மா, நான் வேலைக்கு போட்டுமா? இஷ்டம் இருந்தா போமா, இல்லைன்னா பேசாம வீட்டுல இரு.
நல்லா இருக்கு. வீட்டுல இருந்தா எப்படி? வேலை செய்தா தானே உடம்புல இருக்கிற மத மதப்பு போகும்.
என்ன ஏப்பா கேக்குற? நீயாச்சு அவடாச்சு.
ஆஹ் புறப்படுறது இப்படி வந்தா எப்படி?
போலாமே.
என்ன வாத்தியாரே, அது வர்றேன்னு சொன்னதா போதும், நீ வா.
Hello mister Sabapathi.
Inspector சாரா, பொண்ணு கிடைச்சிருச்சா?
கிடைச்சிரு சார், இங்கதான் இருக்கு, வாங்க சீக்கிரம்.
சீக்கிரம் ரிப்போர்ட் வாங்கிட்டு ஆள விடுங்க சார்.
அது இருக்கட்டுமா, நீங்க எதுக்காக வீட்டு விட்டு வந்தீங்க?
சின்ன தகராறு வந்துட்டு பாருங்க, கோவம் வந்துட்டேன். இப்ப எப்படி வீட்டுக்கு போறதுன்னு தான் யோசிக்கிறேன்.
பரவாயில்லமா, போன் பண்ணிருக்கேன், இப்ப அவங்களே இங்க வந்துருவாங்க.
யாரு?
உங்க சித்தப்பா சித்தி.
என்னது என்னது? சித்தியாவது கத்தியாவது? எனக்கு சித்தப்பனும் இல்ல பெத்தப்பனும் இல்ல.
அப்படியெல்லாம் சொல்லலாமா? ஏமா வாணி.
என்ன வாணியா? என்ன சார் விளையாடுறீங்களா? என் பேரு வாணி இல்ல, ராணி. ரா ரா ராணி. நான் வரேன்.
ராஜாராம், மோகன், ராஜு, அந்த பொண்ணை பிடிங்க, விடாதீங்க.
என்ன இதெல்லாம்?
ஐயோ மாரியாத்தா, இது என்ன இது போலீஸ் ஸ்டேஷனா இல்ல புயல் அடிச்சாடுமா? ஐயா ஐயா, நாலு ஒண்ணு சம்பளம் இருக்குது. வணக்கம் இன்ஸ்பெக்டர் சார்.
பொண்ணு எங்க சார்?
ஐயோ போயிட்டுதா
வேலை பாருங்க சார்.
மாரியாத்தா,
பாப்பா கீழே இறங்கி வா பாப்பா, நீ மேலே ஏறி வா பீப்பா. நாங்க யாருன்னு தெரியுதா கண்ணு? நல்லா தெரியுது பண்ணு. நாங்க யாரு சொல்லு பாக்கலாம். சொல்லலாமே. நீ ஜாடி அது மூடி, நீ மேளா அது தாளம்.
மாரியாத்தா அம்மா உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறது வந்திருக்கோம். வாம்மா.
நான் என்ன ஆட்டுக்குட்டியா கூட்டிட்டு போறதுக்கு?
இப்ப கீழே இறங்குறியா இல்ல பேன போட்டுமா?
ஐயோ வேண்டாம் சார், உங்களுக்கே கஷ்டம், நானே இறங்குறேனே.
முள்ளம்மா முள்ள முள்ள.
என்ன சார் ஃபேன் இவ்வளவு உயரத்துல வச்சிருக்கீங்க, ரொம்ப கஷ்டம். சித்தப்பா, சித்தி, ஏன் சித்தி இவ்வளவு அடிச்சு போயிட்ட?
அம்மாடி, ரெண்டு மூணு நாளா உன்னை காணலம்மா, அந்த ஏக்கம்.
எம்மாடி, உனக்காக லட்டு, ஜிலேபி, அல்வா, மைசூர் பாக்கு எல்லாம் செய்து வச்சிருக்கேன். நிஜமாவா? ஆமா. வீட்டுக்கு போலாமா? போலாமே போலாமே.
இன்ஸ்பெக்டர் சார் உங்களுக்கு ரொம்ப
ஆஹா, அடடடட, காருன்னா இதுல காரு காத்துல சிட்டு மாதிரி பறக்குது. பேசாம வா. சரி, பந்து மாதிரி எவ்வளவு மூடுறேன். சித்தப்பா, இப்ப நாம எங்க போறோம்?
அம்மா, எங்க போவோம்? நம்ம வீட்டுக்கு தான் போறோம்.
ஓஹோ, நம்ம வீட்டுக்கு போறோமா?
ம்
சித்தி, நீ சொன்ன மாதிரி லட்டு, ஜிலேபி, ஜாங்கிரி, மைசூர் பாக்கு எல்லாம் கொடுக்கணும். குடுக்கறேன் குடுக்கறேன். இப்படியே வாயாடிக்கிட்டு வா, உன் மூஞ்சில சூடு போடுறேன்.
என்ன பீப்பா? பீப்பாயா? இந்தாங்க, காதுல விழுந்துதா?
சரி விடு, நம்ம குழந்தை தானே.
குழந்தையா? ஏய் வாடி வா, வீட்டுக்கு வா, உன் நாக்கை இழுத்து வச்சு கத்திரிக்கோலால வெட்டுறேன். கழுதை. என்னம்மா போலீஸ் ஸ்டேஷன்ல என்னமோ கண்ணு மூக்குன்னா இங்க என்ன கழுதை குதிரைங்கிற? மரியாதை பேசு. வாய மூடுற.
அம்மா
உங்களுக்கு நல்ல அடியா?
லேசான கிட்டி.
ஆஹா, அங்க அங்க என்னமா பறக்குது, என்னமா பறக்குது.
என்னம்மா
பிரமாதம் பிரமாதம். அங்க பாருங்க, அங்க பாருங்க. ஆஹா,
இது?
வாங்க. ஐயோ, புடிங்களே புடிங்களே.
அம்மா அம்மா குழந்தைங்களா அந்த போது பாரு, என் பொண்ணு.
அம்மா கையெல்லாம் தூக்கிட்டு ஓடுறாமா.
ஏ புடிங்களேன் புடிங்களேன், ஐயோ சீக்கிரம் சீக்கிரம்.
ஓடுங்கம்மா ஓடுங்கம்மா, கொஞ்சம் புடிங்கம்மா அவளை. என்னங்க இல்லங்க,
ஓடாதே ஓடாதே.
புடிங்க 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 புடிங்க.
பாம்பு பழம். நாகம்.
ஐயோ அல்லிக்குடி, இங்க பாத்தியாடி மாட்டிக்கிச்சு. இதுக்கு தாண்டி வண்டியை நான் ஷெட்டை விட்டு வெளியே எடுக்கிறதே இல்ல. மூணு மாசம் ஜாக்கி போட்டு நிக்க வச்சிருந்தேன், ஆறு மாசம் பர்மனண்டா கட்ட மேல நிக்க வச்சிருந்தேன். இங்க பாத்தியாடி இப்படி ஆயி போச்சு. பதினாறு தொண்ணூத்தி ஏழு செலவு பண்ணி முத வாட்டி வெளியே கொண்டு வந்த அப்படியே நின்னு போச்சேடி. காதல் வாகனம், காதல் வாகனம் படம் பார்க்கலன்னு யாரு அழுதா? இத்தனை வாடகைகளையும் ஏத்திக்கிட்டு காதல் வாகனம் பார்க்க புறப்பட்டு நம்ம காரி இப்படி ஆகி போச்சேடி. இத கேட்பாரு இல்லையா? இங்க பாத்தியாடி இவனை இப்பவே ஆறு அடிக்கிறான், எடுத்து மடியில வச்சுக்கடி. ஆறு ஒண்ணுதான் உருப்படியா இருக்கு, அதையும் கெடுத்துருவா போல் இருக்கு. கேட்பாரு இல்லையா?
அதான் அவங்க இருக்காங்க, அவங்க முதல்ல இறங்கி வர சொல்லுங்களேன்.
அடே, இந்த முறைக்கிறது இடிக்கிறது எல்லாம் வண்டிக்குள்ள வச்சுக்க, வண்டிக்கு வெளியே வேண்டாம். வா வெளியே. யார கேட்டு ஓங்கி கதவை சாத்தல? அதிர்ச்சியில என் வண்டியில ஏதாவது ஒண்ணு போயிடுச்சுன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்குமா? என்ன வண்டி யார வச்சிருந்தாங்க? நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்ல லார்ட் லபக் தாஸ், நைன்டீன் தேர்ட்டி ஒன்ல லேடி அபிதவுஜாம்பாள், நைன்டீன் ஃபார்ட்டி ஒன்ல மவுண்ட் பாட்டன், பிப்டி ஒன்ல எங்க முப்பாட்டன், சிக்ஸ்டி ஒன்ல காயலா கடைக்கு போகும்போது கடைசி கடைசியா வாசல நின்னு பேரம் பேசி மடக்கி நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன் வண்டி வந்த பரம்பரை அப்படிப்பட்ட பரம்பரை, அந்த பரம்பரை போயிடக்கூடாதுன்னு அந்த பையனை நான் வண்டியிலேயே பெத்தேன். சொல்லண்டி அல்லிக்குடி.
நான் என்னங்க பண்ணேன்?
நீ யாரா, நீ யாரா என் குடும்பத்தை எடுத்துட்டு போறதுக்கு? எங்களை பிரிச்சு விடு.
இப்ப என்னங்க ஆச்சு?
பம்பர் மாட்டிக்கிச்ச, பம்பரே மாட்டிக்கிச்சு. ஆறு ரெண்டு அடிக்கிற இவன் தான் வண்டியில போறது பையன்.
அந்த ஆளை விடாதீங்க.
அல்லிக்குடி, அவரை நான் விட மாட்டேன். பதில் சொல்றா.
நான் சொல்றேன்,
சொல்லு, ஏன் திடீர்னு பிரேக் போட்டான்?
அவர் வண்டியில அவர் பிரேக் போட்டாரு.
அவர் வண்டியில பிரேக் போடாம பின்னால வர்ற என் வண்டியில காலை நீட்டி பிரேக் போட முடியும்?
அதானே.
நீ பார்த்து வரக்கூடாதா?
ஆமா, பாக்குறதுக்கு நீ என்ன பெரிய ஹீரோவா?
ஹீரோனா தான் பாப்பியா?
ஆமா,
அடேய், அதையே ஏன்டா புடிச்சிட்டு ஹிம்சை பண்ற? அத்தை உர்றா. நீ சொல்றா, யார கேட்டு நீ ஆறு அடிச்ச? யார கேட்டு திடீர்னு பிரேக் போட்ட? பின்னால வண்டி வருது, திரும்பி பார்க்க வேணாம்.
எங்க தலைக்கு பின்னாலேயே கண்ணு இருக்குது, நீ முன்னாடி பாத்துட்டு வண்டி ஓட்ட வேணாம்.
இங்க பார்க்கும்படியா வந்தீங்க. துணூண்டு இடம், இதுக்குள்ள லவ்வோ லவ்வா. எது பண்ணாலும் இறங்கி பண்ணடா, வண்டிக்குள்ளே ஏன்டா பண்ற?
பெரியவரே,
உள்ள தாச்சி காதுல விழுந்தா என்ன நினைப்பா?
அதுல ஒண்ணு ஆகல, அவங்க எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்க போங்க.
போடா, எனக்கு பதில் சொல்றா, என் வண்டிக்கு பதில் சொல்றா.
ஆமா, பெரிய வண்டி, டப்பா வண்டி.
ஐயோ, டப்பாட்டா டப்பாக்குறா டப்பாக்குறா டப்பாக்குறா, என் வண்டியா டப்பா? பரம்பரை பத்தியே சொல்லலே. நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்ல லார்ட் லபக்தாஸ், நைன்டீன் தேர்ட்டி ஒன்ல லேடி அபிதகுஜாம்பாள், அடுத்தது மவுண்ட் பாட்டன். அது இலே ஐய் மவுண்ட் பாட்டன், மவுண்ட் பாட்டன் சிச்சி, பம்பர் அடிச்சவனே, பம்பர் அடிச்சவனே.
நம்ம மேலதான் தப்பு. அந்த ஆளை அப்படி மிரட்டிட்டியே.
உங்களுக்கு தெரியாதுங்க, அப்படி மிரட்டலன்னா தலையில ஏறி உட்காருவாங்க.
ஐ சி.
ஆமா,
ஆமா, நீ எப்படி காருக்குள்ள வந்த?
கதவு திறந்துட்டு தான் வந்த.
சரி, உள்ள எங்க இருந்த?
இது கூட தெரியாதா? சீட்ல உங்க பக்கத்துலதான்.
அது இல்ல, நான் கேக்குறது அடாடாடா.
பின்ன எது? என்ன கேக்குறீங்க?
சரி விடு. இப்ப நீ எங்க போற?
நீங்க எங்க போறீங்க?
கீழ்பாக்க போறேன்.
எதுக்கு?
அங்க ஒரு அருமையான ஹாஸ்பிட்டல் இருக்கு.
அருமையான ஆஸ்பத்திரியா?
அது பைத்தியக்கார ஆஸ்பத்திரி.
அம்மாடியா, பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா? வண்டி நிறுத்துங்க, நான் இறங்கிடுறேன்.